Why people forsake Congress in India? காங்கிரஸை மக்கள் கைவிட்டது ஏன்? இந்த சிறப்பான கட்டுரையை இன்று தினத்தந்தி நாளிதழில் மிக சிறப்பாக எழுதியுள்ளார்கள். ஒரு காலத்தில் நாட்டின் அரசியலை முழுவதும் கட்டுப்படுத்திய காங்கிரஸ் இன்று தொடர்ச்சியான தோல்விகளால் சோர்வடைந்துள்ளது. மக்கள் ஏன் கைவிட்டார்கள்? அந்த பேரரசு எந்த பிழையால் சிதைந்தது? துரோகம், தலைமை தடுமாற்றம், கூட்டணி குழப்பம் எல்லாவற்றின் பின்னணியையும் ஆராய வேண்டிய தருணம் இது. 1855ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கட்சி, காந்தி தலைமையில் சுதந்திரத்திற்காக போராடிய கட்சி, சுதந்திரத்துக்கு பின் ஆட்சி அமைத்த கட்சி, 80 ஆண்டுகால அரசில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக அரியணையில் அமர்ந்திருந்த கட்சி, அனைத்து மாநிலங்களிலும் ஒரு சேர ஆட்சியில் இருந்த கட்சி, 1984இல் நாடாளுமன்ற தேர்தலில் 404 இடங்களை கைப்பற்றி சரித்திர சாதனை படைத்த கட்சி, இவையெல்லாம் வரலாற்றில் காங்கிரஸ் கட்சிக்கு சூட்டப்பட்ட மணிமகுடங்கள். இப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட காங்கிரஸ் கடந்த சில ஆண்டுகளாக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. இது அந்த கட்சி தொண்டர்களையும் தலைவர்களையும் சோர்வடைய வைத்துள்ளது. அதிலும் ராகுல் காந்தி கட்சியின் பொறுப்புக்கு வந்த பிறகு இதுவரை அந்த கட்சி 95 தேர்தல்களில் தோல்வி அடைந்திருக்கிறது. 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்றம் பல மாநிலங்களில் பாஜக பிஜேபியிடம் இழந்த ஆட்சியை மீண்டும் காங்கிரசால் இப்போது வரை பெற முடியவில்லை. தோல்வி ஏன்? தற்போது காங்கிரஸ் வசம் இருக்கும் 99 எம்பிக்களில் பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவால் தயவால் கிடைத்தது. நாடு முழுவதும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் இப்போது தெலுங்கானா, கர்நாடகா, இமாச்சல பிரதேசம் என 3 மாநிலங்களில்தான் ஆட்சி செய்கிற அளவுக்கு சுருங்கிவிட்டது. அதில் 2 மாநிலங்கள் தென் மாநிலங்கள். கிட்டத்தட்ட வட மாநிலங்கள் முழுவதும் காங்கிரஸ் கட்சி தொடைத்து எடுக்கப்பட்டு உள்ளது. காங்கிரஸ் ஏன் தொடர் தோல்வி அடைகிறது? மக்கள் ஏன் காங்கிரஸை கைவிட்டார்கள்? அதற்கெல்லாம் ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்ல முடியாது. ஆனால் சிலவற்றை பட்டியலிடலாம். ஒவ்வொரு தேர்தலிலும் பாரதிய ஜனதா என்ற எதிரியுடன் போராடுவதை விட சீட்டுக்காக காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சிகளுடன் ஒரு பெரிய போராட்டமே நடத்த வேண்டியுள்ளது. தேசிய அளவில் காங்கிரஸ் தலைமையில் அமைக்கப்பட்ட இந்தியா கூட்டணியில் உள்ள ஆம் ஆத்மி பஞ்சாபிலும், கம்யூனிஸ்டுகள் கேரளாவிலும், மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்திலும் காங்கிரசுக்கு எதிராக போட்டியிடுகின்றனர். இப்போது நடந்த பீகார் தேர்தல் காங்கிரஸ் படுதோல்விக்கு கூட்டணி கட்சியான ராஷ்டிரிய ஜனதாதள தொண்டர்கள் அடிமத்தியில் ஒத்துழைப்பு தராதது என குரல் ஒலிக்கின்றன. இவைகளெல்லாம் பொருந்தாத திருமணம் போல காங்கிரஸ் கட்சி இதர பிராந்திய கட்சிகளோடு கூட்டணி அமைத்ததினால் வந்த வினைகள். அதற்கென்று ஒரு பின்புலத்தையோ அடிமட்ட தொண்டர்கள் லெவலையோ அவை மேம்படுத்தவே இல்லை. 8 பிரச்சனைகள் காங்கிரஸ் கட்சி இப்போது சந்திக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். வலுவான மாற்று நம்பர் 1, காங்கிரசுக்கு எதிரான நிலையான கொள்கை எதிரி RSS, Rashtriya Swayam Sevak மற்றும் துல்லியமான அரசியல் எதிரி பாரதிய ஜனதா ஆகியவை வலுவான தொண்டர்கள் என அடித்தளம் அமைத்து விட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சி நாளுக்கு நாள் அதனுடைய தொண்டர் படையை பூத் லெவல் மெம்பர் வரை அது இழந்து கொண்டே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக தலைமை பற்றாக்குறை. நேரு, இந்திரா, ராஜீவ் காலங்களில் ஒரே தலைமை ஒரே முகம் இருந்தது. அவர்களைப் போல ராகுல் காந்தியால் மக்களை முழு அளவில் வசீகரிக்க முடியவில்லை. அதே நேரத்தை கட்சியில் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவும் முடியவில்லை. அதாவது ஒரே குடும்பம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. நேரு வரை, இந்திரா காந்தி வரை நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ராகுல் காந்தி எந்த அடிப்படையில் பிரதமரானார்? இந்திரா காந்தியினுடைய ஒரே மகன் என்கிற தகுதி. சோனியா காந்தி எப்படி ஒரு முக்கிய ஸ்தானார் ஆனார்? ராஜீவ் காந்தியினுடைய மனைவி என்கிற ஒரே அந்தஸ்து. ராகுல் காந்தி எப்படி எதிர்க்கட்சி தலைவரானார், காங்கிரஸுக்கு பொறுப்பானார்? சோனியா காந்தியினுடைய மகன், ராஜீவ் காந்தியினுடைய மகன். இந்த தகுதியை தவிர வேற எந்த தகுதியும் அவர் இதுநாள் வரை வளர்த்து கொள்ளவே இல்லை. இதனாலேயே அந்த கட்சி நாளுக்கு நாள் பாழ்பட்டு கொண்டிருக்கிறது. பிரச்சார சக்தி மூன்றாவதாக, பாரத ஜனதாவின் பிரச்சாரத்துக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியால் செயல்பட முடியவில்லை. கடந்த கால தங்களது ஆட்சியின் நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்வதில் முழு தோல்வி அடைந்து விட்டது. காங்கிரஸ் கட்சி சரியான திட்டங்களை தீட்ட முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் அது மக்களிடம் பேசவில்லை, தலைவர்களிடம் பேசிக்கொண்டு ஆலோசனை செய்கிறார்கள். கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குது என்பதே ராகுல் காந்திக்கும் மேல்மட்டத்தில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் தெரியவே இல்லை. நான்காவது காரணம் மாநில தலைவர்கள். உட்கட்சி கோஷ்டி மோதல்களால் மாநிலங்களில் ஒரு வலுவான தலைவர்கள் உருவாக முடியவில்லை. எங்கள் கட்சியில் ஜனநாயகம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அந்த மாநிலத்தில் உள்ள ஒரு காங்கிரஸ் தலைவருக்கு மற்றொரு காங்கிரஸ் தலைவரே போட்டியாக இருக்கிறார். அதனால் மாநில தலைவர்களை உருவாக்காமல் அந்த மாநிலத்தில் வலுவாக உள்ள மாநில கட்சிகளின் தலைவர்களை நம்பி குதிரை சவாரி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனாலேயே ஹரியானாவிலையும் இப்பொழுது பீகாரிலையும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, எந்த தகுதியிலே இப்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் முதுகெலும்புள்ள சசிதரூர் போன்ற ஒருத்தர் அந்த கட்சிக்கு தலைவராக இருந்திருந்தால் சோனியா காந்தியினுடைய குடும்பம் பின்வாங்குவதற்கு நேரிட்டு இருக்கும். காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மறுமலர்ச்சி உண்டாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அதற்கு உண்டான வாசல்களை எல்லாம் சோனியா காந்தி குடும்பம், அம்மையார் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அடைத்து விட்டார்கள். இரண்டாம் கட்சி தலைவர்களும் அவர்களுக்கு துதிபாடிகளாகவே இருக்கிறார்களே தவிர மக்கள் மத்தியிலே யாருக்கும் செல்வாக்கு இல்லை. ஐந்தாவதாக கட்சி அமைப்பு பலவீனம். பல மாநிலங்களில் பூத் லெவல் ஊழியர்கள் இல்லை. தேர்தலுக்கு 6 மாதம் முன்னால் மட்டும் செயல்படும் அமைப்பாக அது இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு மாநில தேர்தலுக்கு முன்பதாகவும் தலைவர்கள் டூரிஸ்ட் விசால வந்து ஒரு மாதம் 2 மாதம் டூரிஸ்ட் விசால சுற்றி பார்க்கிறதை போல அந்த மாநிலத்துக்கு வந்துவிட்டு போகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதாவோ 2 வருடத்துக்கு முன்பதாகவே பிளான் செய்து விடுகிறது. காரணம் என்றால் அடிமட்ட தொண்டர்களை காங்கிரஸ் தலைவர்கள் மதிக்கவே இல்லை, அவர்களை அங்கீகரிக்கவே இல்லை, அவர்களுடைய மேம்பாடு அடைவதற்கு அவர்கள் சிந்திக்கவே இல்லை. ஆகவே தொடர்ச்சியான அடிவர்களாகிய அடிமட்ட தொண்டர்கள் காய்ந்து போய் இருக்கிறார்கள். எனவே பாரதிய ஜனதாவின் பிரச்சாரத்துக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியால் கீழ்மட்ட அளவில் செயல்பட முடியவில்லை. புதிய ரத்தம் இல்லை. ஆறாவதாக மூத்த தலைவர்களே இன்னும் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். அரசியல் அனுபவம் என்ற பெயரில் இருக்கையை கெட்டியாக பிடித்து இருக்கிறார்கள். அவர்கள் கால மாற்றத்துக்கு ஏற்ப தொழில்நுட்ப அறிவு பெறவில்லை. ஆனால் இளைஞர்களுக்கும் வாய்ப்பை தரும் சூழ்நிலைகளையும் தடை செய்து வைத்திருக்கின்றனர். அதனால் கட்சிக்கு புதிய ரத்தம் பாய்ச்ச முடியவில்லை. எந்த ரீதியிலே ஒரு அம்மா எம்பி, மகள் எம்பி, மகன் ராகுல் காந்தி எம்பி, அவர்களுக்கு இந்த அடிமட்ட லெவலில் கட்சியில் என்ன நடக்குது என்று அவர்களுக்கு எப்படி தெரியும்? அடித்தட்டு மக்கள் படக்கூடிய பாடுகள், கஷ்டங்கள் அவர்களுக்கு என்ன தெரியும்? அவர்கள் எந்த தகுதியினாலே கட்சியிலே நீடிக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏழாவதாக ஊழல் குற்றச்சாட்டுகள். உண்மை பொய் வேறுபாடு இருந்தாலும் மக்கள் மனதில் காங்கிரஸ் ஒரு ஊழல் கட்சி என்ற விதை ஆழமாக பதிந்துவிட்டது. நான் 100க்கு 100 அதை நான் நம்புகிறேன். அதனை காங்கிரஸ் எதிர்கொள்ளவோ முறியடிக்கவோ முடியவில்லை. எட்டாவதாக வளர்ச்சி குரல். மக்கள் பேசும் பிரச்சனைகள் பொருளாதாரம், வேலை, வளர்ச்சி என்று மாறிய போதும் காங்கிரஸ் மதச்சார்பின்மை என்ற நிலையிலேயே அடைபட்டது. அதிலும் இன்றைக்கு அவர்கள் போலி மதச்சார்பின்மையை கடைபிடித்து கொண்டு ஓட்டுக்காக முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ இந்துத்துவாவை முன்னிறுத்தி வளர்ச்சி என்ற குரலை ஓங்கி ஒலித்து வருகிறது. இவைகளும் தடுக்கப்பட வேண்டும். இந்துயிசம் நல்லது, இந்துக்களை நாம் இருக்கவில்லை, இந்துயிசம் வளரட்டும். ஆனால் இந்துத்துவா என்று சொல்லி இந்துக்களை மாத்திரம் ஓங்கி பிடிக்கக்கூடிய கட்சியும் அதனுடைய வளர்ச்சியும் தடைபட வேண்டும் என்றே தங்கராஜியாகிய நான் விரும்புகிறேன்.
வெண் சாமரம் வீச்சு. பல மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தும் மாநில கட்சியின் தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியில் இருந்து பிரிந்தவர்கள்தான். மம்தா பானர்ஜி, சரத்பவார், ராஜசேகர் ரெட்டியின் மகன் ஜெகன்மோகன் ரெட்டி, முண்டா, நவீன் பட்நாயக், அமரிந்தர் சிங் என்ற பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். இவர்கள் காங்கிரஸ் கட்சியால் வளர்க்கப்பட்டவர்கள். இது தவிர காங்கிரஸில் விலகிய பலர் பாரத ஜனதா பக்கம் உள்ளனர். உதாரணமாக அசாம் முதல் மந்திரி ஹேமந்த் பிஸ்வாஸ், ஜோதிர் ஆதித்யா சிந்தியா என பட்டியலிடலாம். இதற்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் கட்சி அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களையோ வளர்ந்து உருவாகி வரக்கூடிய தலைவர்களையோ பிராந்திய தலைவர்களை மதிப்பதே இல்லை. அதுதான் அதனுடைய வீழ்ச்சிக்கு அடிப்படை காரணம். அது மட்டுமன்றி கால் நூற்றாண்டுகளாக காங்கிரஸ் கட்சி தாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற பணிகளை முதன்மையாக செய்யாமல் பாஜகவை ஆட்சியில் அமர வைக்கக்கூடாது என்பதற்காகவே தங்கள் கொள்கையில் சமரசம் செய்தது. தங்களுக்கு எதிரிகளாக இருந்த மாநில கட்சிகள் எல்லாம் ஆட்சியில் அமர வைத்தது. அதாவது யாருக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் குரல் கொடுத்தார்களோ அவர்கள் ஆட்சிக்கு காங்கிரஸ் தலைவர்கள் வெண் சாமரம் வீசினார்கள். அதாவது 20 வருடத்துக்கு முன்பதாக நரசிம்மராவ் அவர்கள் ADMK அம்மா ஜெயலலிதா ஆட்சிக்கு கூட்டணி அமைத்தார்கள். ஆனால் முழு காங்கிரஸ் தொண்டர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதனால்தான் மூப்பனார் ஐயா அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸை தோற்றுவித்து அது ஒரு பிரதான பிராந்திய கட்சியாக உருவெடுத்தது. அதற்கு மேலும் உதாரணமாக மராட்டியத்தில் உத்தவ் தாக்கரே, கர்நாடகத்தில் குமாரசாமியையும் சொல்லலாம். ஏன் கை தோல்வியுற்றது? காங்கிரசிற்கு கையில் காயம்தான் ஏற்பட்டிருக்கிறது, கையே போய்விடவில்லை. காயம்பட்ட கையை சரி செய்ய முடியும். அரசியலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம்தான். இன்றைய தோல்வி என்பது நாளை வெற்றிக்கான படி என்பதுதான் தாரக மந்திரம். ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு ஆளுங்கட்சியை விட எதிர்க்கட்சியான காங்கிரஸுக்கு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பொறுப்போடு அந்த கட்சி இருப்பதாகவே எனக்கு தெரியவில்லை. ஒரு தொலைநோக்கு திட்டத்துடன் களத்தில் காங்கிரஸ் இறங்க வேண்டும், கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். குறுகிய கால அரசியலுக்காக கூட்டணி கட்சிகள் காலில் விழுந்து கிடக்கக்கூடாது. ராகுல் காந்தி அற்பமான அரசியல் மக்கள் கூட்டத்தை சேர்ப்பதற்காக தண்டால் எடுப்பதற்கோ மீன் பிடிப்பதற்கோ போய் இறங்கக்கூடாது. சிறுபிள்ளைத்தனமான செயலில் அவர் ஈடுபடுவதற்கு பதிலாக ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவர் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும். மக்கள் காங்கிரஸை ஏன் கைவிட்டார்கள் என்ற கேள்விக்கு விடை தேடும் முன் மக்களுக்கு எப்படி கை கொடுக்க வேண்டும் என்பதை முதலாவதாக காங்கிரஸ் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் காங்கிரசுக்கான எதிர்காலம். ஆனால் எனக்கு தெரிந்து கண்ணுக்கு எட்டியவரை அதற்கு எதிர்காலம் பிரகாசமாக இல்லை. நான் விசுவாசிக்கிறபடி, எனக்கு கிடைத்த தரிசனத்தின்படி 2029 அந்த கட்சி 120 எம்பிக்களை மாத்திரம்தான் லோக்சபாவுக்கு அனுப்பி வைக்கும். ஏனெனில் எந்த தோல்வியிலிருந்தும் பாடம் அவர்கள் காங்கிரஸ் பாடம் கற்காதவர்கள். சோனியா காந்தி குடும்பத்திடம் இருந்து காங்கிரஸை அவர்கள் காங்கிரஸை தொண்டர்கள் மீட்காத வரை காங்கிரசுக்கு விமோச்சனம் இல்லை. பரிசுத்த வேதாகமம் காங்கிரசின் தற்போதைய நிலைமையை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். பிரசங்கி 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இனி ஆலோசனை கேளாத கிழவனும் மூடனுமாகிய ராஜாவை பார்க்கிலும், அதாவது காங்கிரஸ் கட்சியை பார்க்கிலும், ஏழையும் ஞானியுமாக நாகிய இளைஞனே வாசி. அதாவது பிராந்திய கட்சிகள், உள்ளூர் கட்சிகள் அவைகளே வாசி. இவைகள் மூலம் கூட்டாட்சி தத்துவம் இந்தியாவில் நிலைநிறுத்தப்படும். அப்படியே 2029இல் நடக்கட்டும். ஆமேன்.